இனியா குட்டி, ஒரு வாய் வாங்கிக்கோமா. என்னம்மா சொல்கிறான்? சாப்பாடு வேணாமா, அவருக்கு பால் தான் வேணுமா. அப்போ பால் கொடுங்க. ஏழு மாதம் ஆச்சுடி, இன்னும் அவன் பாலே குடிச்சிட்டு இருந்தால் எப்படி வளருவான்? ஆறாவது மாதத்துலேருந்தே திட உணவு கொடுக்க ஆரம்பிச்சிடணும். வந்ததுலேருந்து ரெண்டு வாய் தான் வாங்கியிருக்கான், அதுக்கு மேலே வேணாம் வேணான்றான். இனியா, என் தங்க பிள்ளை, அத்தை சொன்னால் கேட்பான்லம்மா. என் தங்க பிள்ளை, மம்மம் சாப்பிடுமா, சாப்பிட்டா தான் ஹெல்த்தியாக வளர முடியும். என் செல்லம் தானே நீங்கள். பாப்பா வெளியில் வந்ததுக்கப்புறம் உன் கூட அவள் விளையாடணும்ல, அப்போ நீ அவ கூட விளையாடுறதுக்கு உனக்கு ஸ்ட்ரென்த் வேணும்ல. இனியா குட்டி பெரிய பையன் ஆகணும்ல, அதனால மம்மம் சாப்பிடுங்கம்மா. பாப்பு பூவா சாப்பிட்டாதான் ஸ்ட்ரென்த் நிறைய கிடைக்கும். இனியா குட்டி, இன்னும் ரெண்டு வாய் மட்டும் சாப்பிடுமா. மம்மம். சரிம்மா, அவனுக்கு போதும்னா விடுங்க, பால் எடுத்துட்டு வாங்க. ம். என்னம்மா அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? என் செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்? இனியா, நீ அத்தை சொல் பேச்சு கேட்டாதான் பாப்பா உனக்கு. ஆச்சி மம்மம் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒழுங்காக குடிக்கணும், அதுவும் வேணான்னு சொல்லக்கூடாது, சரியா? எதுவுமே வேணாம் வேணான்னு சொன்னால் நீ ரொம்ப மெலிஞ்சு போயிடுவ, அப்புறம் உனக்கு ஸ்ட்ரென்த்தே இருக்காது. இந்த அத்தை சொன்னால் கேட்பல்லம்மா? என் செல்ல பட்டுக்குட்டி. இது பட்டு கண்ணம்மா இல்லை தங்க கண்ணம்மா? என் அழகு கண்ணம்மா இது. உனக்கு போர் அடிக்குதடி தங்கம், கவலைப்படாத, சீக்கிரமாக அத்தை உனக்கு ஒரு பொண்ணு பெற்று கொடுக்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடுங்க. ம். என் செல்லம் இனி அத்தை அத்தைன்னு சொல்லிட்டே இருக்கேம்மா. என்னம்மா ஆச்சிக்கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் சமத்துக்குட்டியா இருந்தீங்களா? மாமாம் சாப்பிட்டீங்களா? என்ன இனியா, சாப்பாடு வேணாம் வேணான்னு சொன்னா எப்படி? ரெண்டு வாய் தான் வாங்கியிருக்கான், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேங்கிறான். அதான் அம்மா பால் எடுக்க போயிருக்காங்க. நீ டேனியா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படி பால் மட்டும் குடிச்சிட்டு இருந்தா போதும், என்ன நீ வளரவே வேணாமா?
பாரு சேட்டைய, வேணாமாம்ல.
இனியா குட்டி, அத்தை சொன்ன கேட்பேன்லம்மா. மாமா மாச்சும் குடிக்கணும் சரியா?
பாரு, அவங்க அத்தை சொன்னா கேட்பாராம்ல.
கேட்டு தான் ஆகணும், இல்லைன்னா பொண்ணு தர மாட்டேனே.
அடியே, உன் வயிற்றுல இருக்கிறது பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்புறமா என் பிள்ளைய ஏமாத்திராத.
பாருங்க நீ, அவன் அத்தை அத்தைன்னு சொல்லிட்டே இருக்கியா.
எல்லாம் உன் வயிற்றுல வளர்கிற பொண்ணுக்காக ஐஸ் வைக்கிறான். அது மட்டும் பொண்ணு இல்லாமல் இருக்கட்டும். இனி அவட மைண்ட் வாய்ஸ். அடியே அத்தை, எனக்கு மட்டும் நீ பொண்ணு பெற்று தரல, அப்புறம் இருக்கு உனக்கு.
அப்படியாடா? பொண்ணு பேத்து கொடுத்தாதான் அத்தைக்கிட்ட பேசுவியா? அப்படி சொல்லி என் தங்கக்குட்டி, எந்த பிள்ளையா இருந்தாலும் உனக்கு ஓகே தானே? இந்த வாட்டி பொண்ணா இல்லைன்னா என்ன, அத்தை உனக்கு அடுத்த தடவை பொண்ணு பெற்று கொடுக்குறேன் சரியாம்மா?
அடுத்ததும் பையனா இருந்தா எங்க நிவியோட நிலைமை. சரி வா, உனக்கும் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கோம். உனக்கு என்ன கலர் பிடிக்குதுன்னு செலக்ட் பண்ணு. உனக்கு வேணாங்கிறத நாங்கள் ரிட்டர்ன் பண்ணணும். சீக்கிரம் வா.
ம் சரிங்க அண்ணி.
இனியா உள்ள போலாமா?
நானாம்மா? அப்புறம் இங்கேயே உட்காந்துருப்போமா?
ஆ நல்லா இருக்குடா, இங்கேயே உட்காந்தா நல்லா தான் இருக்கும் உனக்கு. உள்ள கூட்டிட்டு வா நிவ்யா.
தங்கப்பிள்ள, நம்ம இப்போ உள்ளே போவோம். சாயந்தரமா நம்ம வாக்கிங் போயிட்டு வருவோம் சரியாம்மா? இங்கே இனியா குட்டி சமத்து பையன், அப்படிதானம்மா? சரி வா உள்ளே போகலாம்.
உனக்கு என்ன கலர் போட்டாலும் நல்லா தான் இருக்கும், நீ செலக்ட் பண்ணு.
நீங்கள் சொல்லுங்கள் சித்தி, எப்படி இருக்கு எனக்கு?
வேற கலர்லாம் பாரு, பார்த்துட்டு உனக்கு எது பிடிக்குதோ நீ அதை எடுத்துக்கோ.
ம் ரிசப்ஷனில் ஹீரோயின் நம்ம மைத்திலி தான். அவளுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க?
மைதிலிக்கு லெஹங்கா எடுத்திருக்கு நிவ்யா.
ம் சூப்பர் சூப்பர்.
சரி, இன்னொரு கலரை பார்ப்போமா?
ம்
இந்த கலர் எப்படி இருக்கு சித்தி? நம்ம நிவ்யாவுக்கு சூப்பராக இருக்குல்ல? எல்லா கலரையும் வச்சு வச்சு பார்ப்போம், கடைசியில் எந்த கலர்னு அவளே சூஸ் பண்ணட்டும். ம் சரிங்க சித்தி. ம் க்ரீன் கலர் கூட நல்லா தான் இருக்குது. என்ன நிவ்யா, க்ரீன் கலர் பிடிச்சிருக்கா?
அடுத்து இருக்க கலர்ஸ்லாம் பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் செலக்ட் பண்ணுறேன்.
ம் ஆ இது சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் நிவ்யா, எனக்கும் இந்த கலர் பிடிச்சிருக்கு. உனக்கு போட்டால் சூப்பராக இருக்கும்.
அப்படின்ற?
ம் சூப்பராக இருக்கும் உனக்கு.
என்ன சித்தி, நல்லா இருக்கா?
ஆமாடா, இவங்க சொல்கிற மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆமாம், அண்ணி என்ன கலர் எடுத்திருக்கீங்க?
கிட்டத்தட்ட நான் எடுத்த கலரும் இதே மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன்.
அப்போ எனக்கு இந்த கலர் வேணாம், ரிஜெக்டட்.
அவ சும்மா சொல்றா, உடனே உனக்கு கோவத்தை பாரு.
அண்ணி நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு இந்த கலரே ஓகே தான். அண்ணி நிஜமாக தான் சொல்கிறேன், எனக்கு இந்த கலர் ஓகே. நான் வந்து ஓகே சொல்லிட்டேன்ல, இப்போ கொஞ்சம் சிரிக்கலாமே.
போ நிவ்யா, எப்போ பாரு உனக்கு விளையாட்டு தான்.
நான் யார் கூட விளையாடுறேன்? என் அண்ணி கூட தானே. உங்களுக்கு வேணும்னா உங்கள் அண்ணி கூட விளையாண்டுக்கோங்க.
ஆமால, என் அண்ணி ஒருத்தி இருக்கால. நிவ்யா, இது உனக்கே நியாயமா இருக்கா? உங்க நாத்தனார் சண்டைக்குள்ள என்ன எதுக்குமா இழுக்கிற? நான் என்னம்மா பண்ணேன் உன்னைய?
ஏதோ என்னால் முடிஞ்சது.
என்ன நிவ்யா, செலெக்ஷன் முடிஞ்சிருச்சா? என்ன கலர் செலக்ட் பண்ணிருக்க?
என்னை கேட்டால் எனக்கு எல்லா கலரும் பிடிச்சிருக்கு சரவணா மாமா, எனக்கு எல்லா சேலையும் வாங்கி கொடுத்துருங்க. என்ன மைத்திலி, எங்கள் சரவண மாமா நீ என்ன பார்க்குற? அவரை நான் கேட்டால் வாங்கி தருவார்.
அம்மா தாயே, நான் ஒன்றும் சொல்லமா, உங்க சரவணா மாமா தான். நீ எவ்வளோ வேணாலும் கேட்டுக்கோ, நான் ஒன்றும் என்னன்னு கேட்க மாட்டேன்.
மாமா வாங்கி தருவீங்கல்ல?
<laughs> நிவ்யா கேட்டு இல்லைன்னு சொல்லிட முடியுமா? எல்லா சேலையும் வாங்கிக்கோ.
டேய் அண்ணா, அப்போ எனக்கு ஒரு பத்து சேலை வேணும்.
என் பாப்பா கேட்டு இல்லைன்னு சொல்லிடுவேனா? வாங்கிக்கோ.
ஹலோ சரவணா மாமா, அப்போ எனக்கு என்ன மாமா, நான் ஒரு இருபது சேலை வாங்கிக்கலாமா?
<laughs> நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா?
ஹலோ, என்ன ரொமான்ஸா?
ஆமாம், ரொமான்ஸு. ஏன் ரொமான்ஸ்னால் நீங்கள் மட்டும்தான் பண்ணுவீங்களா என்ன?
ஐயோ நான் அப்படிலாம் சொல்லமா, நீ எவ்வளோ வேணாலும் ரொமான்ஸ் பண்ணுங்க, நான் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. இப்போ என்ன ரொமான்ஸு? நான் என் மாமா கிட்ட டீலிங் பேசிகிட்டு இருக்கேன், அங்கிட்ட தள்ள. சரவண மாமா எனக்கு பத்து சேலை வேணும், ஆர்டர் பண்ணுங்க.
<laughs> பத்து சேலை என்ன, இருபது சேலை கூட எடுத்துக்கோங்க எல்லாரும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாரா, எங்கள் சரவண மாமா கொடை வள்ளலா இருக்காரே.
டேய் சரவணா, அப்போ இந்த சுமதி ஆண்டிக்கு?
ஆன்ட்டி உங்களுக்கு இல்லாததா? நீங்களும் ஒரு இருபது சேலை எடுத்துக்கோங்க. ஆள் ஆளுக்கு இருபது சேலை எடுத்துக்கோங்க.
எல்லா சேலையும் வாங்கி இவளுக்கு எல்லாரும் பீரோவில் வச்சு பூட்டி வச்சிருவாளுங்க. இவங்க என்ன சேலையை கட்ட போகிறாங்க? சேலையை வாங்கி வாங்கி பீரோக்குள்ளே அடுக்கி வைக்கிறது தான். அதோட அந்த சேலையை எடுக்கிறதே கிடையாது. ஆள் ஆளுக்கு ஒரு சுடிதாரை மாட்டிக்கிட்டு அலைய வேண்டியது. இதுக்கு என்னத்துக்கு சேலை வாங்கணும்?
உங்களுக்கு என்ன சித்தி, நான் சேலை வாங்கி கட்டுவேன், இல்லை கீழே போடுவேன், இல்லை பீரோவில் வச்சு பூட்டி வைப்பேன். உங்களுக்கு என்ன? நான் என் சரவண மாமா கிட்ட கேட்டுட்ருக்கேன், உங்களுக்கு என்ன வந்துச்சான்? நீங்கள் போங்க.
ஆண்டி, அவ வாங்கிக்கிட்டோம், எத்தனை சேலை வேணாலும் வாங்கிக்கிட்டோம்.
நல்லா கேட்டுச்சா எங்கள் சரவண மாமா சொன்னது? பேசாம போங்க.
அடி, ரிசப்ஷன் மைத்திலிக்கு தான், உனக்கு இல்லை.
ஆ, நான் துணை பொண்ணாக நிற்பேன், அதனால நான் நீட்டாக நிற்கணுமா இல்லையா? மைத்திலி அளவுக்கு நிற்கலைனாலும் ஓரளவுக்கு நீட்டாக நிற்கணுமா இல்லையா?
அம்மா தாயே, உன் கூட எவனாச்சும் பேச முடியுமா?
நிவ்யா, நீ யார் சொல்றதும் காதுல வாங்காத. உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோ. மாமா காசு கொடுத்துட்றேன். உனக்கு என்ன, இங்க இருக்க எல்லா சேலையும் வேணுமா? எடுத்துக்கோ.
நான் சும்மா கேலி பண்ணேன் மாமா. எனக்கு இவ்வளோ சேலைலாம் வேணாம், நான் கையில் வச்சுருக்கேன்ல அது போதும்.
ஏய், நீ சுமதி ஆண்டி சொல்றாங்கன்னு வேணான்னு சொல்றியா?
சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. சித்தி சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான். சேலையை வாங்கி வாங்கி பீரோக்குள்ளே தான் அடுக்கி வைக்கிறேன். எங்கே நான் சேலை கட்டுறேன் அந்த அளவுக்கு? ஒன்று நைட்டி போடுறேன், இல்லைன்னா சுடிதார் போடுறேன். அதனால் சேலைக்கு வேலையே இல்லை, பீரோக்குள்ளே தூங்குது. நான் சும்மா உங்கள் கூட விளையாண்டுட்டு இருந்தேன் மைத்திலே வெறுப்பேற்றலான்னு. என் கையில் இருக்கல இந்த சாரி ஓகே.
ம், சரி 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 வாடா அகிலா, மற்ற சேலையெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு நிவ்யா செலக்ட் பண்ண சாரிக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு வருவோம்.
ம் வா அண்ணா போவோம்.
ஜுவல்ஸ்லாம் மேட்சிங் மேட்சிங்காக எடுத்துக்கிட்டியா?
அதெல்லாம் அகிலாவே எடுத்துட்டா.
ம், சூப்பர் சூப்பர். மண்டபம் கிடைச்சதா? என்னைக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
பெரியப்பாவும் எங்கள் மாமனாரும் அதான் தேடிட்டு இருக்காங்க. கிடைச்சோடனே டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ம், ஓகே ஓகே. அதுக்குள்ளே கண்ணனும் வந்துடுவான், செம்ம ஜாலியாக இருக்கும்.
சரிடி, நீங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருங்க, சித்திக்கு கிச்சனில் வேலை இருக்கு, நான் போகிறேன்.
ம், சரிங்க சித்தி. மைத்திலி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன நிவ்யா?
அப்பத்தாவும் அத்தையும் திருந்திட்டாங்களா? உங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறாங்களா?
இப்போதைக்கு எந்த வமும் பண்ணலை. பெரியப்பா பெரியம்மா கூட இருக்கிறதுனால கூட இருக்கலாம். அவங்க ரெண்டு பேர் போனதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க உண்மையிலேயே மாறிட்டாங்களா இல்லையான்னு.
அப்படி அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணு, சரியா? அப்போ தான் அவங்களுக்கு பயம் வரும். மைத்திலி ஏதாச்சும் பண்ணால் கேட்க நாலு பேர் வருவாங்கன்னு அவங்களுக்கு அப்போ தான் பயம் வரும், சரியா? எதனாலும் எங்ககிட்ட சொல்லிடு, அப்படியே உம்முன்னு இருக்காத.
சரி நிவ்யா, கண்டிப்பாக உன்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
பவிக்குட்டி, என்ன அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்க? மாமா பார்க்க மாட்டியா?
போங்க மாமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பவிக்குட்டி, மாமா பாரு.
சொல்லுங்க மாமா.
என்ன மாமா பார்த்து புதுசா வெக்கம்லாம் பாடுற? சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாமா கிட்ட அந்த வாய் பேசுவ, அந்த பவிக்குட்டியா இப்படி வெக்கப்பட்டு உட்கார்ந்துருக்கிறது? என் அக்கா மக பவிக்குட்டியா இது?
போங்க மாமா, நான் இன்னும் சின்ன பிள்ளையா? அந்த பவித்ரா எப்பயோ பெரிய பிள்ளையாயிட்டா.
பவிக்குட்டி, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? மாமா கிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா?
நிறையா கேட்கணும் மாமா, நிறையா பேசணும் மாமா.
அப்படியா? என்னென்ன இருக்கு சொல்லு மாமா கிட்ட.
நான் ஒன்று ஒன்றா என்னோட ஆசையெல்லாம் கேட்குறேன், நீங்கள் ஒன்று ஒன்றா நிறைவேற்றுங்க.
ம், ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? ஏதாவது உன் மனசுல இருந்தா சொல்லு. உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் மிஸ்ஸஸ் கார்த்திக்.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா? மருகும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா? சிறகு சிறகு உன்னில் என்னை தொலைத்த மொழி சொல்லவா? சொல்லா சொல்லும் என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா? உன் மின்னும் பனிச்சாரல் உன் நெஞ்சில் சேர்ந்தாளே, கண்ணில் உன்னை வைத்து பெண் தைத்து கொண்டாளே, வெண்ணிலா தூவி தன் காதல் சொன்னாளே, மல்லிகை வாசம் உன் பேச்சில் கண்டாளே, பொன்மானிவளா உன் வானவில்லா.
பவிக்குட்டி, மாமா உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், காதுல வாங்குறியா இல்லையா?
ஆ மாமா,
என்னடா என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமான்னு கேட்டேன்.
உங்ககிட்ட நிறைய சொல்லணும் மாமா, நிறைய சொல்லணும். I love you so much மாமா.
I love you பவிக்குட்டி, I love you so much.